வணக்கம்ங்க, நான் உங்க டாக்டர் ஜெயந்தி சசிகுமார். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா லிவர் ப்ராப்ளம் பத்தி பேச போறோம். லிவர்ல வந்து நம்ம ஏற்கனவே ஆல்கஹாலிக் லிவர் ப்ராப்ளம் பத்தி பேசியிருக்கோம். அதே மாதிரி கேல்பிளாடர், அதாவது லிவர்ல இருக்கக்கூடிய அந்த உறுப்புல வர சிஸ்ட், பாலிப், ஸ்டோன், இதை பத்தி எல்லாம் பேசியிருக்கோம். அண்ட் லிவர்ல எதுக்காக இன்னைக்கு முக்கியமா இந்த டாபிக் நம்ம பேசுறோம்னா ஃபேட்டி லிவர். ஃபேட்டி லிவர்ன்றது வந்துட்டு இன்னைக்கு 100ல 75% அப்படி கூட நம்ம சொல்ல முடியறது கிடையாது. ஃபேட்டி லிவர்ன்றது 100%ல 90% எல்லாருக்குமே இருக்கு. ஒரு normal diet, normal life style, ஒரு ரெகுலரா இருக்கிற எல்லா பேசிக் டயட்ஸும் இருக்கவங்களுக்கு கூட ஃபேட்டி லிவர் இருக்கு. எதனால இருக்கு அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பெரிய குரூப்ஸ் தெரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபோன்ல சர்ச் பண்றது. இந்த ஃபுட் சாப்பிட்டாப்ப ஃபேட்டி லிவர் சரியாயிடுமா, எனக்கு கிரேட் 1 இருக்கு டாக்டர், 2 இருக்கு டாக்டர் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது ஒரு காரணம். இது வந்து ஒன்லி வந்துட்டு நம்மளுடைய கட்ஸ், அதாவது ஃபுட் பைப்ஸ், நம்மளுடைய சாப்பிட்ற உணவுகள் சம்பந்தப்பட்டது மட்டும் கிடையாது. லிவர், அதாவது கல்லீரலுக்கு அப்பாற்பட்டு நம்ம உடல்ல வந்துட்டு சில மாற்றங்கள்னால கூட ஃபேட்டி லிவர் வரலாம். ஆல்கஹாலிக் அப்பாற்பட்டு நம்ம வந்து எடுத்துக்கிற உணவுகள், அதுக்கு அடுத்தபடியா ஸ்ட்ரெஸ் லெவல், நம்ம அட்மாஸ்பியர் எல்லாமே வந்துட்டு அந்த லிவரை வந்துட்டு மெட்டபாலிசம் ஸ்லோ பண்ணுச்சு அப்படின்னா ஃபேட்ஸ் எல்லாம் போய் அங்கே டெபாசிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸ்லீப்லெஸ்னஸ் வந்து very very important at fatty liver. நம்ம வந்து அந்த கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி இருந்த அந்த ஸ்லீப் லைஃப் ஸ்டைல் இப்போ கிடையாது. அபவ் 8 தான் எல்லாருமே வந்து 11 o'clock 12 o'clock அந்த மாதிரி இருக்கிறது. அப்புறம் இந்த ஷிஃப்ட் பேஸில் ஒர்க் பண்ணுறவங்க வந்துட்டு கம்ப்ளீட்லி வந்து நைட்டு ஸ்லீப் இல்லாமல் டே டைம் ஸ்லீப் எடுக்கிறது. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது நமக்கு வந்து மெட்டபாலிசம், அதாவது பாடியில் நடக்கக்கூடிய ஒரு சில செயல்கள் எல்லாம் வேறுபடும். அப்படி வேறுபடும் பொழுது என்ன ஆகும்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து லிவர் தான் அதை வந்து இந்த மாதிரி வந்து பாடிக்கு தகுந்த நேரத்துல தூக்கம் இல்லை, ரியாக்ஷன்ஸ் இல்லை, ஃபுட் வந்து இன்டேக் வந்து ப்ராப்பர் டைம்ல இல்லை. ஸோ நம்மளுடைய இந்த கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி மார்னிங் என்ன, ஆஃப்டர்நூன், ஸோ நைட், ஸோ இதுதான் நேச்சர். இந்த நேச்சரை நம்ம மாற்றணும். நம்மளுடைய ஒர்க்குக்காகவோ இல்லை சில காரணங்களுக்காக சூழ்நிலைகளுக்காக மாற்றும் பொழுது அது வந்து நம்ம லிவரை பாதிக்கும். மெயினாக வந்து இந்த ரீசன் நான் எதுக்காக சொல்றேன்னா, இப்போ எல்லாருக்குமே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு ஃபுட்ல கான்சென்ட்ரேட் பண்ணாலுமே ஃபேட்டி லிவர் வருது. ஈவன் சிலர் நான்வெஜ் சாப்பிட்றமா நான் எனக்கு எப்படி ஃபேட்டி லிவர் வருதுன்னு கூட கேட்குறாங்க. That is not a reason actually. அது ஒன்று மட்டும் நம்ம வந்துட்டு ரீசனாக எடுத்துக்க முடியாது. நம்ம ரீசன் எடுத்துக்கிட்டோம்னா இன்னைக்கு காலகட்டத்தில் வந்துட்டு இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்லீப் அண்ட் லைஃப் ஸ்டைலுமே ஃபேட்டி லிவர் வரத்துக்கு காரணமாக இருக்குன்னு சொல்றதுக்கு தான் இந்த பதிவு. அதையும் தாண்டி ஃபேட்டி லிவர் இருக்கு, இந்த மாதிரி ஸ்டேஜ் 1, 2ல இருக்கு, எனக்கு போக மாட்டேங்குது, சிம்டம்ஸ் உப்பசம் வயிறு, அதுக்கப்புறம் வந்து ஒரு மாதிரி பர்ப்ஸ் வந்துட்டே இருக்கிறது, பசியின்மை, கான்ஸ்டிபேஷன்லாம் இருக்குன்னா கண்டிப்பாக ஹோமியோபதி மருந்துகளை எடுத்தா எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாம மறுபடியும் அந்த ஃபேட்டி லிவர் உங்களுக்கு வராம நம்ம பார்த்து கொள்ள முடியும். ஸோ அதற்கான எல்லா விதமான உணவு பழக்க முறைகளும் உங்களுக்கு சொல்லித்தரப்படும் ஹோமியோபதி மருந்துகளுடன் சேர்த்து. அதனால ஃபேட்டி லிவர் வந்தா என்னென்ன காரணங்கள் ஓரளவுக்கு சொல்லியிருக்கேன், அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. நல்ல உணவுகள், லிவருக்கு எந்த விதத்திலையும் பாதிப்பு கொடுக்காத அளவுக்கு இருக்கிற உணவுகளை சாப்பிட பழகிக்கோங்க. நன்றி.